அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மிதன ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான புதன் பகவான் ஆறாம் பாவகத்துல மறைஞ்சிருக்கார் இதனால உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா ஏற்பட்டு இருக்கும் குறிப்பா நவம்பர் எட்டாம் தேதியில கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாத காலகட்டமா மிதனராசி அன்பர்கள் படாத அவஸ்தப்பட்டு இருக்கீங்க எடுக்கும் முயற்சிகளில் பெரும்பாலான தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க உடல் நலம் ரொம்பவே படுத்து எடுத்திருக்கும் எதிரிகளுடைய தொல்லை குறிப்பா மறைமுக எதிரிகளுடைய தொல்லைகளை நிறைய மிதனராசி அன்பர்கள் இப்போ பேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க கூட இருந்தே குழி பறிக்கிறவங்க நிறைய பேர் உங்க கூட இருக்கத்தான் செய்வாங்க ஆனா அது யாருனே அடையாளம் காண முடியாத அளவுக்கு அவங்க ரொம்ப சாதுரியமா உங்களுக்கு எதிரா ஒரு சில வேலைகளை எல்லாம் இப்போ செஞ்சுட்டு இருக்காங்கங்கிறதுதான் உண்மை கடன் ஒரு பக்கம் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு கூட தான் நம்ப முடியலன்னா வீட்டில இருக்கவங்களே நமக்கு சாதகமா இல்லை வீட்டிலையே நம்மளை நம்பல வீடு கட்டுறதுல தடை வண்டி வாகனங்கள் வாங்குறதுல தடை இடம் வாங்குறதுல தடை இந்த மாதிரி அசையா சொத்து சேர்க்கை அசையும் சொத்து சேர்க்கை சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய தடங்கல்களை கடந்த காலகட்டங்களை கூட பொறுத்துக்கலாம் ஆனா உடல் நல தொந்தரவுகளை மட்டும் அனுபவிக்கவே முடியல என்ன வாழ்க்கை இதுன்னு வாழ்க்கைங்கிற மிதனராசி அன்பர்களுக்கு நீங்க கனவிலும் எதிர்பார்க்காத மிகப்பெரிய யோகமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா அதான் உண்மை ஏன்னா உங்க விரையாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சுக்கரன் இப்போ மகரத்துல அதாவது அஷ் அஷ்டமத்துல இருக்கார் ஐந்தாம் இடத்த அதிபதியா இருந்த அஷ்டமத்துல மறைஞ்சது கொஞ்சம் அமைப்பா இருந்தாலும் அதே சுக்கரன் தான் உங்களுக்கு விரையாதிபதி பனிரெண்டாம் இடத்து அதிபதி அஷ்டமத்தில இருக்கார் என்னன்னா கெட்டவன் கெட்டிடும் இருக்கு ஜோதிடத்துல அந்த விதிப்படி விரையாதிபதி அஷ்டமத்துல பலமிழக்கும் காரணத்தினால மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்துல நீங்க எட்ட போறீங்க நல்ல செல்வ சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் மக்கள் மத்தியில பிரபலமாக கூடிய சூழல மிதனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் சொகுசு வாழ்க்கை சுகபோகமான வாழ்க்கை சுகபோகம் தேடி வரும் பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும் பணவரவு உங்களை தேடி வரும் ஏதாவது ஒரு வகையில உங்கள் கையில பணம் இருந்துகிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு வழியில பணம் வந்து உங்க பாக்கெட்டை நிரப்பும் சித்தாந்தங்கள் வேதாந்தங்கள்ல ஒரு சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும் தர்ம சிந்தனை அதிகரிக்கும் நல்ல பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இது எல்லாமே சமுதாயத்துல உங்களுக்கு பெருகும் நல்ல நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைப்பாங்க நட்புகள் மூலமா அனுகூலம் இருக்கும் நல்ல நண்பர்களால உங்களுக்கு வாழ்க்கையில புதிய ஐடியாஸ் கிடைச்சு அபிவிருத்தி செய்யக்கூடிய சூழல் நிச்சயம் இருக்கும் உங்க பேச்சு பலரையும் கவரக்கூடிய விதத்தில் இருக்கும் உங்கள் பேச்சனால இந்த காலகட்டத்தில் அனுகூலங்கள் இருக்கும் என்னதான் உங்க ராசி அதிபதி ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சுக்கரன் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கிறார் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் இருக்கும் எதிர்பாராத திடீர் பணவரவு இந்த காலக்கடல ராசி அன்பர்களுக்கு இருக்க போது நிச்சயம் இருக்கும் நீங்க சந்தேகத்தோடு நிச்சயமா எதிர்பாராத திடீர் பணவரவு திடீர் அனுகூலம் உங்களுக்கு பொருளாதார வகையில இருந்தே தீரும் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உணர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் பாதகத்தை உள்ளடக்கியது மிதன ராசி மிதன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் உங்க பாக்கியஸ்தானத்துல வக்ரகதியில இருந்தார் சனி இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டார் ஆனா குரு இப்ப வக்ரகதியில இருக்கார் உங்களுக்கு என்னதான் பனிரெண்டாம் இடத்துல குரு மறைஞ்சிருந்தாலும் இப்போ வக்ரகதியில இருக்கிறது ஒரு வகையில உங்களுக்கு சாதகம் தான் சிந்திய கண்ணீருக்கு ஒரு பதில் கிடைக்கும் நீங்க வேண்டிய வேண்டுதல்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயமா இருக்கும் உங்கள் ஆஸ்தைகள் நிறைவேறும் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும் நீங்க நீண்ட காலமா எதிர்பார்த்த ஒரு சாதகமான சூழல் இந்த உங்களுக்கு நிகழும் பல காலகட்டத்தில் ஒரு கனவு இந்த உங்களுக்கு நிறைவேறும் இருந்தாலும் அற்புதங்களை அள்ளி கொடுக்கறதுல இவருக்கு ஈடு இணை வேற எந்த கிரகமும் இருக்க முடியாது இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இது எல்லாமே படிப்படியா இந்த காலகட்டத்துல குறையும் எல்லாருக்குள்ள குடும்பத்துல ஒரு அன்யோன்யம் பிறக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் அரசு துறையில இருக்கவங்களுக்கும் சரி பொது வாழ்க்கையில ஈடுபடுறவங்களுக்கும் சரி உங்க பெருமையும் அருமையும் அடுத்தவங்களுக்கு தெரியும் அதே நேரத்துல அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க இந்த காலகட்டத்துல சற்று கவனமா இருந்துக்க வேண்டியது அவசியம் காரணம் செவ்வாய் பகவான் பலமிழந்திருக்கார் அதாவது உங்க தனஸ்தானத்துல செவ்வாய் நீச்சமா இருக்கார் அதனால உங்களை சுத்தி இருக்கவங்கல ஒரு சில நேரங்கள்ல எளிதா புரிஞ்சுக்க முடியாம போகலாம் யாரையும் அவ்வளவு சீக்கிரத்துல புரிஞ்சுக்க முடியாது அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களும் மண் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களும் கட்டுமான பணிகள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களும் கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கணும் குறிப்பா நெருப்பு கூர்மையான ஆயுதங்கள் தீ இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்க கூடுதல் அக்கறை கவனம் அவசியம் எடுத்துக்கணும் புதிய தொழில் தொடங்குறவங்க உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் முக்கியமான ஸ்டெப் எடுக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு மேற்கொள்வது நல்லது குறிப்பாக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்றதா இருந்தால் ஒரு முறைக்கு இருமுறை தொழில் சார்ந்த நிபுணர்கள் கிட்ட அறிவுரை ஆலோசனை பெற்று முடிவெடுக்கிறது நல்லது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்க பாருங்க இன்னொன்னு இந்த மார்கழி மாதத்தில் உங்க முயற்சி ஸ்தான அதிபதி ஏழாம் பாவகத்துக்கு போக போறார் சூரியன் கடந்த காலகட்டங்கள்ல ஆறுல இருந்து உங்களுக்கு நிறைய தடங்கல்களை ஏற்படுத்தி இருப்பார் ஆனா இந்த மார்கழி மாதத்தில் அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சூரிய நாளை உங்களுக்கு எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் கணவன் மனைவி மூலமா அனுகூலம் இருக்கும் நீங்க கணவனா இருந்தா மனைவி மூலமாகவும் மனைவியா இருந்தா கணவன் மூலமாகவும் அனுகூலங்கள் இருக்கும் புதிய விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது மற்றவங்களுக்காக முன்னின்று பணம் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள மட்டும் இந்த காலகட்டத்தில் ஈடுபடக்கூடாது பண வருமானம் கன வருமானம் பொருளாதார முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் ஆனா அது ஏதாவது ஒரு வழிகள்ல கரையறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால வரும் பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் கரெக்ட்டா மேற்கொள்ள பாருங்க யாரை நம்பியும் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் எங்கேயும் பண்ண வேண்டாம் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவைப்படும் வருமானம் இருக்கும் நிச்சயமா வருமானம் மிக பிரமாதமா இருக்கும் ஆனா அதை தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம் ஆனாலும் மார்கழி பிறந்ததுமே ஆத்மக்காரகன் பிதிர்காரகனான அந்த சூரியன் பலம் பெறும் காரணத்தினால தொட்டது துளங்கும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் மனசுல இருந்த குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு நண்பர்கள் மத்தியிலையும் உறவினர்கள் மத்தியிலையும் சில பகைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாவே பேசுங்க பேச்சில நிதானம் தேவைப்படும் ஏன்னா தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல செவ்வாய் நீச்சம் ஆயிருக்கார் சில பங்கத்தை ஏற்படுத்துவார் அதாவது வருமானம் இருக்கும் ஆனா ஏதாவது ஒரு வழியில கரையலாம் குடும்பத்துக்குள்ள அந்நிய இனப்பர்களுடைய தலையீடு காரணமாக சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் சந்தேசத்திற்கு உண்டாகலாம் வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல நிதானம் தேவைப்படும் உங்க பேச்சனால உங்களுக்கு சில தொந்தரவுகள் இருக்கலாம் நீங்க பேசுனதே உங்களுக்கு எதிரா திரும்பலாம் ஆனா சுக்ரனால உங்களுக்கு வாக்கு சார்ந்த விஷயங்களால அனுகூலங்களும் இருக்கும் அதாவது சுக்கரனாலே சுப பலன்களையும் செவ்வாய்னால கெடுபலன்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க பேஸ் பண்ணுவீங்க சனியை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல இருந்து நீங்க செஞ்ச கர்மவினைக்கேற்ப உங்களுக்கு பலன்களை ஏற்படுத்துவார் மேக்சிமம் சனி பகவானால உங்களுக்கு யோக பலன்கள் தான் இருக்கும் கெடுபலன்கள் பெரிய அளவுல இருக்காது கவலைப்பட வேண்டாம் ஒரு சிலருக்கு தவறான பாதியில செல்றதுக்கு நண்பர்கள் மூலமா ஒரு சில தூண்டுதல்கள் இருக்கும் எக்காரணத்தை கொண்டும் தவறான பாதையில போறதுக்கான வழிமுறைகளை மேற்கொள்ள வேண்டாம் இந்த காலகட்டம் இன்னமும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கர ஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை சுக்கர ஹோரை காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும் மதிய நேரமா இருந்தா ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கர ஹோரை நேரம் ஆனா அந்த நேரத்துல நடசாத்திருக்கலாம் பாத்துக்கோங்க இரவு நேரமா இருந்தா எட்டு இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த காலகட்டம் ஹோரை வரும் வெள்ளிக்கிழமை ஹோரை நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற மலர் சூட்டி மகாலட்சுமி தாயார் வழிபாடு ஒரு நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும் லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறதும் முன்னேற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு கடன் பட்சத்துல ஸ்லோகம் லக்ஷ்மி நரசிம்மருக்கு சொல்லும் பட்சத்துல உங்க கடன்கள் படிப்படையா குறையறத கண் கூட பார்க்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்